Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. Sri Padmanabhaswamy கோயிலின் இற்றை கால கோபுரத்தின் அஸ்திவாரம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இக்கோபுரம் பாண்டியர்களின் கலைநயத்துடன் ஏழு மாடங்களை கொண்டதாக நூறு அடி உயரமுடையதாக அமைக்கப்பட்டுள்ளது. பத்ம தீர்த்தத்தின் அருகில் இக்கோயில் கம்பீரமாக தோற்றமளிக்கிறது. கோயிலின் நடைப்பிரகாரத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து தூண்கள் அமைந்துள்ளன. இவை ஆண்டின் நாட்களை உணர்த்துவன போல காட்சியளிக்கின்றன. இக்கற்றூண்களில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. இத்தூண்கள் விஸ்வகர்மா ஸ்தபதிகளின் திறமையை பறைசாற்றி நிற்கின்றன. இப்பிரகாரம் கிழக்கு பகுதியில் இருந்து கருவறை நீண்டு செல்கிறது. பிரதான நுழைவாயிலை கடந்தவுடன் எண்பது அடி உயர கோபுரம் பிரம்மாண்டமாய் நிற்பதை காணலாம். கிழக்கு கோபுர பகுதி நாடகசாலை என அழைக்கப்படுகிறது. ஆண்டிற்கு இருமுறை இங்கு பத்து நாள் உற்சவம் நடைபெறுகிறது. அச்சமயம் இங்கு இரவு நேரங்களில் கதகளி நிகழ்த்தப்பெறுகின்றது. இக்கோயிலோடு தொடர்புடைய பல திருவிழாக்கள் உள்ளன. பெரும் பண்டிகைகளாக ஐப்பசி திருவிழாவும் பங்குனி திருவிழாவும் அமைகின்றன. ஐப்பசி திருவிழா அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் நடைபெறும். பங்குனி திருவிழா மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும். இவ்விரண்டு திருவிழாக்களும் பத்து நாட்கள் நடைபெறும். இவ்விழாவின் ஒன்பதாவது நாளில் பள்ளி வேட்டைக்கு செல்லும் தெய்வங்களுக்கு துணையாக திருவிதாங்கூர் மகாராஜா செல்வதுண்டு. இவ்விழாக்கள் சங்குமுக கடற்கரையில் நிகழும் ஆறாட்டுடன் நிறைவு பெறும். இந்தியாவின் மிகு மிகுதியான செல்வ வளம் பொருந்திய கோயிலாம் பத்மநாப சுவாமி கோயில் அமைகிறது. இங்கு மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் இருக்கிறது. இங்குள்ள பழம்பொருட்களின் இன்றைய மதிப்பு ஏறத்தாழ ரூபாய் பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் கோடியாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இவற்றின் புராதன சிறப்பையும் சேர்த்து மதிப்பிட்டால் இதன் மதிப்பு பல மடங்கு அதிகரிக்கும் என தெரிகிறது. நன்றி. Thanks for வாட்சிங்.